TVK எடுத்த திடுக்கிடும் மூவ், அதிமுகவுக்கு ஆப்பு வைத்த செங்கோட்டையன். அதாவது தமிழக அரசியல் கட்சிகள் எல்லாருமே திக்குமுக்காடுற அளவுக்கு, தவெகவை திரும்பி பார்க்கிற அளவுக்கு தான் இந்த மூவ் ஆனது இருந்திருக்குங்க. அதிமுகல இருந்து பதவியை ராஜினாமா பண்ணிட்டு செங்கோட்டையன் சார் தாவேக்கால இணைஞ்சிருக்காரு. இவர் ஒன்னும் சும்மா லெட்டர் பேட் கட்சி எம்பி எம்எல்ஏ கிடையாதுங்க. இவருடைய அரசியல் அனுபவம் மட்டும் மொத்தம் 50 வருஷத்துக்கு மேல எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்ற பெரிய பெரிய தலைவர்களுக்கு கீழே இவர் வேலை செஞ்சிருக்காரு. அப்படியாப்பட்ட ஒரு தலைவர் ஏன் தாவேக்கால இணையணும்? ஏன்னா இவங்க அதிமுகவை ஒருங்கிணைக்கிற மாதிரியும் கிடையாது, ஒழுங்குபடுத்துற மாதிரியும் கிடையாது. பார்த்தாரு, நானாவது ஓரமா ஒதுங்கி ஒரு நல்ல கட்சியை மேல கொண்டு வரேன் அப்படின்னு அவர் இந்த முடிவை எடுத்திருக்காருங்க. செங்கோட்டையன் சார் கட்சியில இணைஞ்சிட்டாருங்க. இப்போ இதை அடிப்படையா கொண்டு இந்த அரசியல் விவாதங்கள், காரசாரமான பரபரப்பு பேச்சுகள் போகும் இல்லையா? ஆப்வியஸ்லி அதுல இந்த குருமா கட்சியும் நம்பர் 1 டுபாக்கூர் கட்சி இருக்குங்க இல்லையா, இவங்க ரெண்டு பேரும் RSS BJP தான் பின்னாடி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. போற போக்க பார்த்தா இவங்க எதிர்கட்சிக்காரன் கக்கூஸ் போனா கூட அதுக்கு காரணம் பிஜேபி தான் சொல்லுவாங்க போல. ஏன்னா இவங்களுக்கு இதை விட்டா வேற எதையும் வச்சு அரசியல் பண்ண துப்பே கிடையாது இவங்களுக்கு. விஜயகாந்த் சாரும் இதே மாதிரி தான் அவர் சமயத்துல சில எதிர்கட்சியிலிருந்து முக்கிய புள்ளிகளை தான் பக்கம் இணைச்சுக்கிட்டு பெரிய வெற்றி கண்டாராம். அதே பாதையில இப்போ விஜயும் இந்த டாக்டிக்ஸை யூஸ் பண்றாரு. சோ இது இவருக்கு நல்ல விதமா அமைய வாய்ப்பு இருக்குன்னு சில பாசிட்டிவான கருத்துக்களும் வந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம செங்கோட்டையன் சேர்றதுக்கு ஒரு அரசியல் ரீதியான காரணமும் இருக்கு. போன எலெக்ஷன்ல அவருக்கு எடப்பாடி பழனிசாமி சீட்டு சரியா ஒதுக்கலையாம். அந்த தாழ்ப்புணர்ச்சியும் ஒரு காரணங்க. இவர் சேர்ந்ததை பார்த்து இவர் பின்னாடியே இவரே மாதிரி பல கட்சிகள்ல இருந்து, ஏன் அதிமுக இருந்து இன்னும் சில தலைவர்கள் எதிர்காலத்துல தாவேக்கால இணைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இது மூலியமா தவெக மேல இருந்த ஒரு பெரிய பிளாக் மார்க் என்னன்னா, அவங்க கட்சியில பெரிய இந்த அரசியல் அனுபவசாலி யாருமே இல்லைன்னு சொல்றாங்க இல்லையா, அது நிவர்த்தி ஆகும். ஏன்னா செங்கோட்டையன் அவ்வளவு அனுபவசாலிங்க. மொத்தத்துல மக்களே, இதே செங்கோட்டையன் தான் 20 வயசு இருக்கும்போது அப்போ எம்ஜிஆருக்கு சப்போர்ட்டிவா இருந்து அந்த வெற்றியில ஒரு பெரிய பங்களிப்பா கொடுத்திருக்காரு. இப்ப அதே செங்கோட்டையன் 50 வருஷம் அரசியலா பழந்துன்னு கொட்டை போட்டு விதையை உருவாக்குற அளவுக்கு அனுபவசாலியா இருக்காரு. அவரு தாவேக்கால எனர்ஜி இப்போ விஜய் சாருக்கு ஒரு பெரிய வெற்றியை தேடி தருவாரா? உங்களுடைய கருத்து என்ன? கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்றேங்க.